அப்பா மைத்துனா, கீழே ஏதோ ஓலையாகப்பட வந்து விழுந்திருக்கிறது, என்ன ஏது என்பதை தான் எடுத்து பாருங்கள்.
மைத்துனா, தங்கை தானே உங்களை காண உடனடியாகத்தானே வர சொல்லியிருக்கிறாள்.
அப்படிங்களா? உடன் பிறந்த தங்கையாகப்பட்டவள் தான் உடனடியாகத்தான் வர சொல்லி இருந்தாள். காரணம் மிகுந்தவள் தங்கா, காரணம் இல்லாமல் தான் வர சொல்லி இருக்க மாட்டாள். உடனடியாகத்தான் மைத்தனா எனக்கு உண்டான விலங்குகளை தானே வைத்து விடுங்கள். உடனடியாகத்தானே என்னவென்று தானே சொல்லி பார்த்துக் கொண்டுதான் வருகிறேன்.
ஏனெங்கள் மைத்துனா, உங்களை அவிழ்த்து விட முடியாது.
ஏனெங்கள் தங்கை தானே வர சொல்லி இருந்தால் காரணம் இல்லாமல் தான் வர சொல்லி இருக்க மாட்டாள். என்ன ஆச்சு ஏதாச்சு என்பதைத்தான் தெரியவில்லை. உடனடியாகத்தான் அவைத்து விடுங்கள், என்ன ஏது என்பதைத்தான் பார்த்துக் கொண்டுதான் வருகிறேன்.
இல்லை எங்கள் மைத்துனா, நீங்கள் தான் தோல்வியை ஒப்புக்கொண்டீர்கள். இப்பொழுது நீங்களே அவிழ்த்து விட சொன்னால் என்ன நியாயம்?
காரணம் இல்லாமல் நான் அவைத்து விட சொல்கிறேன். உடனடியாகத்தான் சீட்டு கண்ட உடனே சீக்கிரத்தில் தான் வாருங்கள் அண்ணா, ஓலை வந்தவுடன் உடனடியாகத்தான் ஓடி ஓடி வாருங்கள் அண்ணா என்று தான் சொல்லி ஓலைகள் தான் பொறிக்கப்பட்டிருக்கிறது. தங்கையாகப்பட்டவள் தான் காரணம் இல்லாமல் வர சொல்லி இருக்க மாட்டாள்.